Dear aspirants, welcome to Alpha Coaching Centre. Last Saturday பார்த்தீங்கன்னா T N P S C நடத்தக்கூடிய குரூப் டூ எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ இந்த குரூப் டூ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதாவது ஜிஎஸ் பார்ட்டில் ஸோ செவன்ட்டி ஃபைவ்க்கு நம்மளால் நிறைய ஸ்கோர் பண்ண முடியாத அளவுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கொஞ்சம் நல்லா எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னா இதில் அதாவது இந்த எக்ஸாம் குரூப் டூக்கான கட் ஆஃப் எவ்வளோ, அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி மெயின்ஸ் எக்ஸாம் அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுவோம், அதில் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ஃபா கோச்சிங் சென்டரில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர், அது இல்லாமல் டூ டூ ஏவுக்கும் குரூப் டூ அண்டு டூ ஏவையும் ஃபோக்கஸ் பண்ணி, ஏன்னா நமக்கு குரூப் டூ டூ ஏவுக்கும் குரூப் ஃபோருக்கும் சேம் சிலபஸ் தான், கொஞ்சம் அங்கங்கே மாறும். ஸோ ரெண்டுக்கும் சே ரெண்டையுமே என்ன பண்ணோம் ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ என்னன்னா குரூப் ஃபோருக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், ஓகேவா? ஸோ இதை எப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம்னா இன்னும் ஒன் வீக், அதாவது என்ன செப்டம்பர் செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து என்னன்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். அது எப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து என்ன உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற மாதிரி, டிஎன்பிஎஸ்சி விட கொஞ்சம் கஷ்டமாக தான் கொஸ்டின் இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்க கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ண முடியும். அதாவது டிஎன்பிஎஸ்சி கேட்குற கொஸ்டின் மாதிரியும் டிஎன்பிஎஸ்சியில் நெக்ஸ்ட் இயர்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பார்ட் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், மேக்ஸு, அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸில் ஜென்ரல் சயின்ஸில் ஒரு ரெண்டு யூனிட் ரெண்டு யூனிட் ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் எக்ஸாம்பிளுக்கு என்னன்னா ஹிஸ்ட்ரி ஒரு யூனிட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஒரு யூனிட்ல ஒரு டாபிக், நெக்ஸ்ட் அதே மாதிரி பாலிட்டி ஒரு யூனிட்ல ஒரு டாபிக், ஜென்ரல் சயின்ஸ் ஏதாவது ரெண்டு யூனிட்ல. இப்போ ஹிஸ்ட்ரி ஒரு யூனிட் இருக்கும்போது இதை வந்து என்ன இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அதாவது இங்கே சிந்து வழி சிந்து சமவெளி நாகரிகம். அதே மாதிரி மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இப்படி நம்ம ரெண்டு டாபிக் கொடுத்துருக்கோம்னா இந்த ரெண்டு டாபிக் சேர்த்து என்னன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி மேக்ஸ்ல ஒரு டாபிக் கொடுத்துருவோம். ஜென்ரல் தமிழ்ல ஸ்கூல் புக்ல இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டைம்ல மூணு இயல், சிக்ஸ்த் செகண்ட் டைம்ல மூணு இயல் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா டெஸ்ட் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது என்னன்னா இந்த டெஸ்ட் இது ஒரு அரிய வாய்ப்பு. அதாவது டிஎன்பிஎஸ்சி படிப்புங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வாய்ப்பு. கண்டிப்பா அந்த டெஸ்ட் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் ஆகும். நீங்க என்னன்னா நீங்க வந்து என்ன எக்ஸாம்ஸ் பக்கத்துல வந்து படிச்சலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் டிசம்பர் தான் நடக்க போகுது எக்ஸாம். கண்டிப்பா என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எலெக்ஷன்ஸ் எலெக்ஷன் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நடக்கும்.
அது எப்படின்னா ஏப்ரல் இல்லை மேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். ஸோ அதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக கால்ஃபர் விட்டு கண்டிப்பாக எக்ஸாம் நடத்திடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் டிசம்பர், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரிக்குள்ள என்ன பண்ணிருப்பாங்கன்னா எக்ஸாம் நடத்தி முடிச்சிருவாங்க. எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க, நடத்தி முடிச்சிருவாங்க. ஸோ கண்டிப்பாக என்னன்னா next year call for group ஃபோருக்கு இருக்கு. குரூப் டூக்கு டூ ஏன்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா மெயின்ஸ் நடத்தி அதுக்கப்புறமா முடிச்சு எப்போ வந்து எக்ஸாம் அடுத்த வருஷம் நடக்குமா நடக்காதுன்னு சொல்லி பார்க்கறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் குரூப் ஃபோர் கண்டிப்பாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம இப்போ இருந்தே படிக்க, எப்போ நம்ம படிக்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா உங்க கொஸ்டின்ஸ் வந்து என்னன்னா நம்ம இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நம்மளால ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கண்டிப்பாக நம்ம குரூப் ஃபோர்ல ஒரு ஒன் எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்டேட் ரேங்கே வாங்க முடியும். நம்மளுடைய எய்ம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில அது ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு கொஞ்சம் எப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டேட் ரேங்க் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஃபுல் ஃபோக்கஸ். ஸோ நம்முடைய கொஸ்டின்ஸ் நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு எப்படின்னா இப்போ இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சா மட்டும் தான் இது பண்ண முடியும். ஸோ என்னன்னா நமக்கு September month September twenty eight நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்முடைய free test free test batch start பண்ண போறோம். ஸோ இதுக்கான ஷெட்யூல் என்ன, அதே மாதிரி நீங்க எப்படி படிக்கணும், உங்களுக்கு எப்படி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இது இந்த டெஸ்ட் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் நடக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸே உங்களுக்கு சாட்டர்டே நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அனுப்பிவிட்டுருவோம். சாட்டர்டே நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அனுப்பிவிட்டுருவோம். கொஸ்டின் பேப்பர் எதை அனுப்பும் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Telegram Link கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராமில் Alpha Coaching Centre அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பை நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு கொஸ்டின் அனுப்பி விட்டுருவோம். நெக்ஸ்ட் நீங்க அதை எப்போ எழுதிக்கலாம், சண்டே எழுதிக்கலாம். எப்போ நீங்க எழுதிக்கலாம் பார்த்தீங்கன்னா சண்டே எழுதிக்கலாம். அந்த ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் கொடுத்துருவோம். எந்த நான் கொடுக்குற கொஸ்டினுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷன், அதாவது வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா மண்டே ஜென்ரல் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஜென்ரல் தமிழ் மண்டே. அதே மாதிரி ஜென்ரல் ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் மண்டே. அதே மாதிரி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸ், அதாவது ரெண்டு டாபிக் நம்ம கொடுக்குறோம்ல, அந்த ரெண்டு டாபிக் பற்றி என்னன்னா ஜென்ரல் சயின்ஸ்ல ரெண்டு டாபிக் பற்றி நம்ம எப்படின்னா வெனஸ்டே. ஸோ நம்ம இந்த கொஸ்டின் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ என்னன்னா உங்களுக்கு சாட்டர்டே கொஸ்டின் பேப்பர் அனுப்பிடுவோம். சண்டே நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க. சண்டே ஈவினிங் நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம். ஏதோ டவுட் அப்படின்னா உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷன்ல ஜென்ரல் தமிழ் மண்டேவும் ஜென் மேக்ஸ் டியூஸ்டேவும் ஜென்ரல் சயின்ஸ் வெனஸ்டேவும் நாங்கள் உங்களுக்கு வீடியோ அப்லோட் நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது ரிலேட்டட் என்ன பண்ணோம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அதை நீங்கள் ரிலேட் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்க நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய நம்ம இது அகாடமியா டெட் டிஆர்பி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு வந்து என்ன பண்ணீங்கன்னா நீங்க ஷேர் பண்ணி கண்டிப்பா இதை யூஸ் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நாம இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சா மட்டும் தான் என்னன்னா நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். ஸோ என்னன்னா நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க, ஏன்னா நம்ம இப்பதான் குரூப் டூ முடிச்சு நம்ம எதனா இப்போ என்ன இவ்வளவு இத்தனை நாள் படிச்சுட்டு இருக்கான், ஒன்றும் ஒன்றும் இது பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா எதையுமே காதுல வாங்காம நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸ் என்ன, நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் என்னன்னா வெற்றி. ஓகேவா? வெற்றி ஒன்று இல்லைன்னா நம்மளுடைய இலக்கு. ஸோ அந்த என்னன்னா அந்த இலக்கை அடையிறதுக்கு நம்மளுடைய என்ன பண்ண முடியும், ஸோ நம்ம அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிச்சு உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமா இருக்காது. அதாவது யாரால இதை ஃபாலோ பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி ஃப்ரெஷ், நான் இப்போ தான் ஃப்ரெஷர்ஸ், அதாவது என்னன்னா நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து உள்ள வர போறேன், ஸோ இதான் இப்போ தான் வந்து நான் படிக்க போறேன் அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜாப் கோயர்ஸ், ஏன்னா உங்களுக்கு வீக்லி ஒன்ஸுங்கனால கொடுக்கக்கூடிய சிலபஸ் வந்து கம்மி தான். ஸோ நம்ம ஏன்னா நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சிலபஸ் கம்மி கம்மியாக கம்மி கம்மியாக கொடுத்தோம் என்னன்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ ஜாப் கோயர்ஸ் என்ன பண்ணலாம் படிக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இதை என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் ஒரு தரமாக இருக்கும். தரமான டெஸ்ட் பேட்ச் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு என்ன பண்றீங்கன்னா இதை ஷேர் பண்ணி இதை உங்களுக்கு பிடி நீங்க என்ன அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணி என்ன பண்ணுங்க, லைக் பண்ணி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை எல்லாருமே பயன்படுத்தி கண்டிப்பா எல்லாம் எதிர்காலத்துலனா ஒரு அரசு அதிகாரி ஆக வேண்டும் என்பது நம்முடைய Alpha Coaching Centre ஒரு நோக்கம். ஸோ எல்லாருமே என்ன பண்ணுங்க, இது கண்டிப்பா என்னன்னா இதை பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதை பத்தி இந்த டெஸ்ட் பேட்சோட அப்டேட் பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, thank you so much.